வணக்கம். நம்ம இப்போ உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வெங்காயம், பொடிசாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி, நீள்வாக்கில் கட் பண்ண வெங்காயம், பூண்டு, புளி கொஞ்சம், இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போது கடலைப்பருப்பை முந்தின நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கல் உப்பு, சீரகம், ஒரு 3 காஞ்ச மிளகா போட்டுட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அந்த உருண்டைகளை பொரித்து எடுத்துக்கலாம். அவிச்சும் எடுக்கலாம், பொரிச்சும் எடுத்து செய்யலாம் உருண்டை குழம்பு. கொஞ்சம் பொரித்து எடுத்தால் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் பொரித்து எடுத்துக்கிறேன். குட்டி குட்டி உருண்டைகளாக பண்ணிவிட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வேகணுன்ட்டு இல்லை, லைட்டாக வெந்துட்டாவே போதும். பாருங்கள், இந்த பதத்துக்கு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போது நீள் வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நம்ம அந்த உருண்டையை போடும்போதே அந்த சின்ன சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு பிசைஞ்சு அப்புறமா தான் நம்ம உருண்டையை பொரிக்கணும். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை கழுவிட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போது கட் பண்ணி வச்ச 2 தக்காளியை போட்டு அதையும் வதக்கிக்கலாம்.
தக்காளி நல்லா வேகட்டும். கொஞ்சம் வேகிறதுக்காக கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். சீக்கிரமாக வெந்துடும் கல் உப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா. கல் உப்பு நான் ஏன் சேர்க்குறேன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வெந்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது குழம்பு மிளகாத்தூள் அதுவும் போட்டுக்கலாம். சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே வதக்கணும். தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா பச்சை வாசனை வரும். அதுக்கு தான் தக்காளி இல்லைன்னா வெங்காயம் இந்த ஸ்டேஜில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம போட்டோம் அப்படின்னா, எண்ணெயிலே வதக்கணும் அப்படின்னா அந்த பச்சை ஸ்மெல் வந்து வராது. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம உருண்டைகளை போடும்போது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். நான் வந்து அந்த கடலைப்பருப்பெல்லாம் அரைச்சேன் இல்லையா, அந்த தண்ணி அந்த மிக்சி ஜாரை அப்படியே கொஞ்சம் அலசி விட்டு ஊற்றிக்கிறேன். பாருங்கள், தண்ணி எக்ஸ்ட்ராவே வச்சுக்கலாம். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணியாக தெரியுது. அதுக்கப்புறம் வந்து அந்த உருண்டைகள்லாம் போடும்போது கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வந்துடும். இப்போ அதிலே நம்ம கடலைப்பருப்பு உருண்டை போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பொரித்து வச்சதை ஒரு உருண்டை மட்டும் எடுத்துகிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா மசுக்கி இதில் போட்டுடுறேன். கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வரும். அதுக்காக ஒரு உருண்டை மட்டும் எடுத்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு வந்து கொதித்ததும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இருக்கிற உருண்டைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்பு வந்து கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட உருண்டை குழம்பு ரெடி. Thank you.